போதைப்பொருள் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் கொண்ட கொள்கலன்கள் எவ்வாறு துறைமுகத்திலிருந்து வெளியே வந்தன, இந்த கொள்கலன்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்தவர்கள், அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் தொடர்பாக உண்மையை வெளிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களினது ஒன்றியத்தினருடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இவ்வாறு தெரிவித்தார். ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடைய மூலப்பொருட்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும் செயல்பாட்டில் ஓர் முன்னேற்றமாக அமைந்து காணப்படுகின்றது. இந்த விடயம் வெளிக்கொண்டு வரப்பட்டதுடன் பல கேள்விகளுக்குரிய விடைகள் வெளிவருவதனால் அரசாங்கம் இந்த விடயத்தின் உண்மையை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த இரண்டு கொள்கலன்களும் துறைமுகத்திலிருந்து எவ்வாறு வெளியே வந்தன? சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் தமது நாட்டில் போதைப்பொருள் மற்றும் போதைப் பொருளினது பரவல் தொடர்பிலான தகவல்களை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றன. இந்த இரண்டு கொள்கலன்கள் குறித்தும் சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் நமது நாட்டுக்கு ஏலவே தகவல்களை தெரிவித்ததாக என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்ற திகதி, தகவல் குறித்து விசாரணைகளை நடாத்திய நபர்கள் மற்றும் விசாரணைகள் நடாத்தப்பட்ட காலப்பிரிவு, இந்த பரிசோதனைகளுக்கு பிறகும் ஐஸ் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய இந்த இரண்டு கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டனவா போன்ற தகவல்கள் அறிந்து கொள்வது அவசியமாகும். இந்த கொள்கலன்களை விடுவிக்கும் செயல்பாட்டில் ஈடுபட்ட நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பிலான உண்மை தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். இது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் இது குறித்த தகவல்களை தெரிவித்த பின்னர் குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதா? இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு ஏதுவாக அமைந்து காணப்பட்ட விடயங்கள் யாவை? அதேபோல் சமீபத்தில் பரிசோதனை மேற்கொள்ளாமல் விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் இதைச் சேர்ந்ததா? போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்தான சகல தகவல்களையும் நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து இதனை சுற்றியுள்ள கேள்விகளுக்குரிய உண்மைகளை வெளிக்கொண்டு வர முடியும். இனம், மதம், சாதி, வர்க்கம் மற்றும் கட்சி வேறுபாடு இல்லாமல் போதைப்பொருள் அச்சுறுத்தலின் பரவலை தோற்கடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த பயணத்தின் போது உண்மையான தகவல்களை பொதுமக்களுக்கு தெரிவிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என்றும் அவர் தெரிவித்தார்.